வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Eicher Motors. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் high financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 5510ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 5360 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக்ல கரண்ட் பிஇ ஸ்டேட்டஸ்லையும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇ ஸ்டேட்டஸ்லையும் சரி அண்டர் வேல்யூ அப்படிங்கிற இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு, ஆல்மோஸ்ட் ஜீரோனே சொல்லக்கூடிய வித்தின் லிமிட்ல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் சரி, டிக்ரீஸ் ஆனாலும் சரி, கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு இருக்கும். இந்த Q4 result அப்படிங்கிறதுனால அனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. பேலன்ஸ் ஷீட்ல total asset year on year compare பண்ணும்போது 17.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல net profit 18.3% year on year increase compare பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் 16.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம இந்த இடத்துல நம்ம இபிஎஸ் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 26 ரூபா கிட்டக்க இபிஎஸ், 26 ரூபா 27 ரூபா கிட்டக்க இபிஎஸ் கூடியிருக்கு. இது ஒரு நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க கண்டினியூஸா ஒரு 4 வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க. சப்சிக்வெண்ட்டாக மெயின்டைன் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஏன்னா பிஇ அண்ட் பிபி வந்து நமக்கு வந்து இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக காட்டிட்டு இருக்கு, ஓவர் வேல்யூஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். அதனால இது வந்து ஒரு அட்ஜஸ்ட் ஆயிட்டு அப்படியே திருப்பி வந்து மேலே எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னா கண்டினியூஸாக இவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை காட்டணும். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா பண்ணினாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குவார்டர்லி ரிசல்ட்டில் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 27.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 23.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு 200 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால ஒரு 7 ரூபா கூடி 49 ரூபா 70 பைசான்னு இபிஎஸ் உடைய லெவல் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நம்ம பார்க்கும்போது 172.7. இதுவும் கண்டினியூஸாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 10-15 குவார்டரா நம்ம பார்க்கும்போது, 10, 12, 13 குவார்டரா நம்ம பார்க்கும்போது கண்டினியூஸாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே வந்து காட்டிட்டு வரா. இதே மாதிரி நல்ல லீடு எடுத்து போச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.13% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 5 குவார்டரா பார்த்தோம்னா ஹோல்டிங்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்காங்க. ஆனா இந்த குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபிராக்ஷன்ல இருந்திருக்கு. அப்ப சப்சிக்வெண்டா இவங்க ப்ராஃபிட் புக் பண்ண போறாங்களா, இல்லாட்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுக்க போறாங்களா, மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு முடிவெடுக்க போறாங்களாங்கிறத நம்ம இந்த இடத்துல யோசிக்க வேண்டிய சூழல் இருக்கு.
எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து கண்டினியூஸா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 5 குவார்டரா வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு எஃப்ஐஎஸ் வந்து 0.40% வந்து குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இதுவும் நமக்கு கவனத்துக்குரியதா இருக்கு. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 776, fair price 1736, current price 5358. Fair price current ப்ரைஸோட ratio 3.09. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி பிஇ எக்ஸ்பென்சிவாக இருக்குது, பிபியும் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது 172.76 இருக்கு. இதோடைய ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது 43.19. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஆர் இருக்கு. இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது எக்ஸிட் ஆக போகிற 40.21 காட்டிலும் இது வந்து ஒரு 3 ரூபா கூட இருக்கு. அதனால இது ஒரு ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஒரு இன்க்ரிமெண்டல் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி Q3 Q4 நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 16% க்ரோத்தில் இருக்கு. அதனால இதுவும் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டை இண்டிகேட் பண்ணுது. அப்போ நமக்கு ஒரு 10%ஓ 16%ஓ ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த சைடு பார்த்தோம்னாக்க Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து ஒரு 13% கம்மியாக இருக்கு. அதனால ஒரு 13%, 10%ஓ 13%ஓ ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டாங்கன்னு சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா இவன் வந்து நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் இது 49. இந்த Q4 எல்லாம் கடந்து அதை ஒட்டியோ அதை கடந்தோ போறாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். இல்லை இவன் வந்து ஆவரேஜ் ரிசல்ட்டை காட்டிலும் கம்மியாக எடுத்து இந்த எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியாக கொண்டு வந்தான்னாக்கா, அதை ஒட்டி கொண்டு வந்தான்னா கரெக்ஷன் கொஞ்சம் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதனால ஸ்டாக்னேட் ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலே கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இதோட இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் 2469லேருந்து 3473ங்கிற லெவலில் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்கலாம். ஆனால் இப்போ இவன் அதெல்லாம் தாண்டி தான் இருக்கிறான். இந்த பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது 5300லேருந்து 5600ங்கிற லெவல் இண்டிகேட் பண்ணுது. இவன் அதில் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்திருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம ப்ரைஸ் ரேஞ்ச் மார்க் பண்ணியிருக்கிறது R1லேருந்து R4 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ப்ரைஸ் ஓவர் வியூ பார்த்துடலாம். R1 3914லேருந்து 3984, R2 4708லேருந்து 4787, R2 R3யோட mid point 5141லேருந்து 5226, R3 5601லேருந்து 5691, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 6087லேருந்து 6182, R4 6601லேருந்து 6701.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? R3 வரைக்கும் மேலே வந்துட்டான். பொதுவாகவே வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிளில் R3 வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் சைக்கிள் எண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில எக்ஸம்ஷனல் கம்பெனிஸ் அது வந்து அபரீதமான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, அதே சமயத்தில் இவங்களுக்கான கம்பெனிக்கான டிமாண்டு நிறைய இருக்குது, நிறைய இவங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான ஸ்கோப் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போவும் இபிஎஸ் உடைய லெவல் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கணும். கொஞ்சம் ஸ்டாக்னேட் ஆனாலுமே இது பெரிய கரெக்ஷன் வரும். இப்போ இவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அதனால R3 cycle end ஆயிருச்சா இல்லையாங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. சப்சிக்வெண்ட்டாக அபரீதமாக இப்போ இந்த 170ன்னு எடுத்திருக்கிறாங்கன்னா அது 200 ஒட்டிய 170 தாண்டி 180 190ன்னு போனாங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து இப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை இந்த ரேஞ்சில் இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இபிஎஸ் உடைய லெவல் ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் R3 to R1 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே கன்சாலிடேட் ஆகலாம். ஏன்னா பிஇ அண்டு இபிஎஸ் வந்து பிஇஎமும் வந்து பிபியும் வந்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளேயே கன்சாலிடேட் ஆகலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக நல்ல ஒரு பிரேக் த்ரூ இபிஎஸ் உடைய டிடிஎம் கொடுக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இது மேலே உடச்சி போகலாம். ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி கீழே அது டிக்ரீஸ் ஆனாலோ இது கீழே R2வை உடச்சி R1க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.